ஒரு அமைச்சர் போல தான் ஒரு அமைச்சராக வர்றான், தொண்டு தொட்டு வர்றான். என்ன இப்போ எம்ஜிஆர் கூட வந்து அரசியல் வந்தாருன்னா அந்த சினிமா பின்புலமாக வந்து தான் அரசியலை பின்பற்றி வந்தாங்க. இப்போ அது போல் ஒன்று இப்போ தம்பி விஜய் வரான்னா அவங்க அப்பா மிகப்பெரிய இயக்குனர். அதுக்கப்புறம் 5-6 படம் ஓடலை, அதுக்கப்புறம் அப்படி இப்படிலாம் போயிட்டுக்கிட்டு தான் பிள்ளைய நிற்க வைக்கிறதுக்கு படப்பட்டு அந்த நிற்க வச்சான் பாவம். என்ன இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு திரைப்படம் பின்புலத்தோட தம்பி நிற்கிறான். அண்ணன் வந்து கதாநாயகன் நடித்த படம் எத்தனை படம் தெரியுமா? இருக்காது. ஆரம்ப காலகட்டத்தில் அவர் படம் எடுக்க வந்தார். எல்லா பிள்ளையும் Chennai நோக்கி வரும், நான் இயல்பாக போவோம், நோக்கி வரும். அப்போ ஒருத்தர் ஹோட்டலில் வேலை பார்ப்பாங்க, ஒருத்தர் டீ கடையில் வேலை பார்ப்பாங்க, ஒருத்தர் மார்க்கெட்டில் வேலை பார்ப்பான். அப்படி இப்படி வேலை பார்க்கும்போது அண்ணன் வந்து சரி இப்போ படம் எடுக்கலாம், இயக்குனராக வரலாம்னு சொல்லிட்டு அந்த வயசில் வந்தார். அதை ஒரு சில படங்களை இயக்குனார். அதில் தம்பிங்கிற படம் கூட மிகப்பெரிய ஒரு வெற்றியான படம். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. அதிலிருந்து அண்ணன் அடுத்து இயக்க முடியல. ஒரு வாழ்த்துக்கள் ஏதோ ஒன்று பண்ணார், அது கூட சரியாக போகலை, அதுதான் தகவல். அப்புறம் போகலை. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த காலம் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த காலம் ஒரு தலைவனை உருவாக்குது. இந்த காலம் ஒரு தலைவனை உருவாக்குது. அவர் படம் எடுக்க வந்தவர். இப்போ எந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு படம் எடுக்க வந்த மனுஷனை இப்போ படம் எடுக்க விட்டீங்க. அப்போ இந்த தலைவனை யார் தேர்ந்தெடுத்தா? நானும் நீ இல்லை, இந்த காலம் பிரசவிக்குது. இவ்வளோ விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு உங்களுக்கு. ஏன்னா அப்போ சீமான் நடித்தா இப்போ 10 கோடி ரூபா கொடுத்து ஹீரோ போட்டு நடிப்பாங்களா? சின்ன சின்ன வேடங்களை அப்போது இந்த சூழ்நிலை காரணமாக, ஏன்னா அவங்க பின்புலத்தில் எந்த மந்திரியோ கொள்ளையடித்த மகாராசம் யாரும் கிடையாது. ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் தான் அண்ணன் வந்திருக்காங்க. அங்கிருந்து கிடைக்கிற கதாபாத்திரம் நடித்து என்ன ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு தன் கண் முன்னே இணைச்சாவை பார்க்குறாரு அண்ணன். தன் இணைச்சாவை கண் முன்னே பார்க்குறாரு. அப்போ கொதிச்சு தான் இப்படி படம் எடுக்க வந்தவர் படம் எடுத்து ஆட வேண்டிய கட்டாயம் தேவைப்படுது. ஆகாதான் இந்த கால மகள் ஒரு தலைவனை வந்து உருவாக்குறா. ஏன்னா இந்த இயற்கையை ஒரு தலைவனை உருவாக்குது. அவர் தான் அண்ணன் செந்தமிழ் சீமான். அவர் அதன் வழியே பொருட்டே இந்த மக்களுக்கான அரசியல் பேசுகிறார். அதுக்கப்புறமா இந்த தட்சிணாமூர்த்தி கருணாநிதி என்ன கொலகார பாவி அண்ணனை கொண்டு போய் குண்டாசு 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 தேசிய பாதுகாப்பு சட்டம் என்று சிறையிலேயே வச்சு அமுக்குறான். ஏன்னா அந்த சிறை அண்ணனை என்ன பண்ணுச்சுன்னா முடக்கி இல்லை, சிதைச்சில்லை. என்ன சிறையிலேயே அண்ணன் நூலெல்லாம் படித்து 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 செதுக்கிடுச்சு. தீ பிழம்ப வெளியே வர்றாங்க. அப்போதான் இந்த திராவிட மாடல் தெரிச்சு ஓடுறாங்க.